மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்த காலம் எல்லாத்துலேயுமே பார்க்குறீங்கன்னா இப்போ பார்க்கும் பொழுது உங்களுக்கு சனி பெயர்ச்சி நடந்துட்டுருக்கு. அதாவது விரயச்சனியில் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இருந்தாலும் நீங்கள் வந்து இப்போ வக்கர பெயர்ச்சி ஆகும் பொழுது எனக்கு அதாயிடுமோ இதாயிடுமோன்னு ஒரு பதட்டத்திலையும் பயத்திலையும் இருக்கீங்க இல்லையா? நிச்சயமாக நிதர்சனமான உண்மையை புரிதல் ஏற்பட்டாலே உங்களுக்கு இப்படி ஒரு பயமோ கலக்கமோ வராதுங்க. மேஷ ராசியை பொறுத்த மட்டும் அவங்க வந்து சாதாரண ஒரு ஆட்கள் கிடையாது. எவ்வளவுக்கு எவ்வளோ நல்ல மனங்களும் எவ்வளவுக்கு எவ்வளோ நல்ல குணங்களும் கொண்ட ஒரு ஆட்களாகத்தான் நீங்கள் இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது மேஷ ராசிக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு சனி இப்போ வந்து ஏழரை சனியில் இருக்கிறோம், நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துருமோ, நம்ம தொழில் இல்லாமல் போயிடுவோமோ, நமக்கு குடும்ப உறவுகள் இல்லாமல் போயிடுமோ, நம்ம என்னவோ எதுவுமே இல்லாமல் நிர்கதியாக நிறுத்திடுவாரோ சனி பகவான் நீங்கள் யோசிக்கிறீங்க. சனி பகவான் அதை மாதிரி செய்கிற ஆட்களே கிடையாதுங்க. அவர் வந்து கொடுக்கிறவர் தான், கெடுப்பவர் கிடையாது. ஆனால் சனி நடக்கும் பொழுது பிரச்சனை வருதே, ஏழரை சனியில் தான் நிறைய விபரீதங்களை நாங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம், நிறைய பேர் சந்தித்ததை நாங்கள் பார்த்துருக்குறோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? இதுக்கும் காரணம் இருக்குதுங்க. சனி பகவான் ஒருவர் வாழ்க்கையில் வந்து ஏழரை சனியாக வரும்பொழுது தான் நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா யார் எப்படின்னு உங்களுக்கு தெரியாது. சனி பகவான் உங்களை பெரிய அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்கவே மாட்டாருங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன். உங்கள் கூட இருக்கிறவங்களால தான் நீங்கள் கஷ்டப்படுவீங்க. கூட இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க, உறவினர்கள், நட்பு ஏதோ ஒரு விதத்தில் உங்களை வந்து வாழ விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரியான ஆட்கள் தான். சனி பகவான் உங்களை வாழ விடாமல் தடுக்கவே மாட்டாருங்க. உங்களை ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களை வாழ வைக்கணும்னு தான் இன்னைய வரைக்கும் அவர் போராடிக்கிட்டு இருப்பார். ஏன்னா நியாயத்திற்கு சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அப்படி இருக்கும் பொழுது ஒருத்தவங்களை வந்து கஷ்டப்படுத்தணும், ஒருத்தவங்களை வந்து வீணாக்கணும், ஒருத்தவங்களை ஒன்றுமே இல்லாமல் பண்ணணும்னு சனி பகவான் நினைக்கவே மாட்டார். இதெல்லாம் நினைக்கிறது யாரு? மேஷராசி கூட இருக்கிறவங்க தான் இருப்பாங்க. அப்படி பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கலாம், ஏற்ற வீட்டுக்காரங்களா இருக்கலாம், சொந்தக்காரா இருக்கலாம், கூட பிறந்தவர்களாக இருக்கலாம், உற்றார் உறவினர்கள் எதுவாக இருந்தாலும் உங்களோட வாழ்வை வந்து அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் முன்னேறினா கூட அவங்களுக்கெல்லாம் பிடிக்காது. அந்த மாதிரியான ஆட்கள் தாங்க இன்னைய வரைக்கும் மேஷத்தை பொறுத்த மட்டிலும் உங்களை வந்து டவுன் ஆக்கிக்கிட்டே இருக்காங்க. சனி பகவான் இப்போ என்ன பண்ணுறாருன்னா, ஏழரை சனியாக உங்களுக்கு வந்து இப்போ விரையச்சனியில் அமர்ந்திருந்தாலும் அது வக்கர பயிற்சியாக மாறி இருக்கார் இப்போ. அப்போ அவரால் அவருக்கு வந்து உங்களுக்கு வக்கர பயிற்சியாக மாறும் பொழுது இயல்புக்கு மாறாக பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்துறது தான் வக்கர பயிற்சி. அப்படி இருக்கும் பொழுது இப்போ உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாதுங்க. வக்கர பயிற்சியில் பெரும்பாலும் யாருக்குமே பெரிய கஷ்டம் இருக்காதுங்க. அவரோட சுயம் நேராக போகாமல் திருப்பி சுயரூபம் இல்லாமல் திருப்பி பின்னோக்கி வருவது தான்.
இதில் வந்து நீங்கள் வந்து யோசித்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு பயம் தேவை கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். தேவையே கிடையாது, தைரியமாக இருக்கலாம். அதுக்கப்புறம் தலையில் வந்து இருக்கிறார், அதாவது விரயச்சனியாக தலையில் இருப்பது, உடலில் இருக்கிறது வந்து ஜென்ம சனி, பாதச்சனி. அடுத்தது இந்த மூன்றுமே அந்த ஏழரை ஆண்டு காலங்குள்ள வந்து முடிஞ்சிடும். இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு பயத்துலேயும் பதட்டத்துலேயும் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். மேஷத்தை யாரை எதுவும் பண்ண முடியாதுங்க, தீர்க்கமான விஷயம் அதுதான். ஏன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் எப்பொழுதும் உங்களுக்கு சப்போர்ட்டில் இருந்துக்கிட்டு தான் இருப்பார். உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கிற மாதிரியான அமைப்பை அவர் ஏற்படுத்தி கொடுத்துட்ருப்பார். சனி பகவான் ஏழரையில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து யார் எப்படி எல்லாருடைய சுயரூபம் தெரியக்கூடிய காலகட்டமாகத்தான் இது வந்து மாறும். ஏழரை சனியில் பொதுவாகவே எல்லோருடைய சுயரூபமும் தெரியும். இப்போ பணம் மட்டும் உங்கள் கையில் இல்லைன்னா எல்லாரோட குணமும் எப்படி மாறுன்றத பணம் கையில் வச்சுருந்தா எப்படி தெரியும்? அதனால சனி பகவான் கொஞ்சம் விளையாடுறார். உங்களை கையில் எதுவுமே பொருளாதார ரீதியாக உங்களை சுத்தமாக இல்லாமல் ஆக்கலாம், டவுன் ஆக்குற மாதிரி பண்ணாலும் தெரியும். மற்றவங்களுக்காக இது நாள் வரைக்கும் எவ்வளவோ நீங்கள் வந்து கொடுத்துருப்பீங்க. ஒரு பிரச்சனைன்னு வந்தால் முன்னே நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியாக தான் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய ஆட்கள் தான் போயிட்டு முன்னே நின்று இதில் என்ன பிரச்சனை, ஏன் பிரச்சனை, நான் இருக்கிறேன் அப்படின்னு எத்தனையோ இடங்கள்ல நீங்கள் சொல்லியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது உங்கள் பக்கத்தில் அவங்க வந்து நிற்க கூட மாட்டாங்க. எங்கே நீங்கள் வந்து வந்து நம்ம கேட்டால் நம்மக்கிட்ட இருக்கிற காசெல்லாம் கொடுக்க வேண்டியது வருமோ, நம்ம சப்போர்ட் பண்ணால் நம்மளுக்கு ஏதாவது லாஸ் ஆகிடுமோன்ற பயத்திலேயே ஓடி ஒளிவாங்க. இதெல்லாம் நடக்கும் பாரு, இதெல்லாம் இயல்பாகவே நடக்கும். அப்போ உங்களுக்கு யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யாரோட துணை உங்களுக்கு வேணுங்கிறது இப்போ நீங்கள் எளிமையாக கண்டுபிடிக்கலாம். இதையெல்லாம் உங்களுக்கு வேணுன்ற ஆட்களை மட்டும் வைக்கிறதாங்க சனி பகவானோட வேலையே. வேணான்றவங்களெல்லாம் விரட்டணும்னா தன்னாலாம் விரட்ட முடியாது. அவங்களா ஓடி ஒளியணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து அவங்க ஓடி ஒளிஞ்சிருவாங்க. பணம் இருக்கிற வரைக்கும் தான் உங்க கூட சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. பொருளாதார ரீதியாக நீங்கள் நல்ல இடத்துல வலுவாக இருக்கிறீங்கன்னா உங்ககிட்ட இருந்து உங்கள் தேவைகளையும் உங்ககிட்ட இருந்து எல்லா விதத்துலையும் பிடுங்கிக்கிட்டு போயிடணுன்ற எண்ணத்தோடையே இருப்பாங்க. ஆனால் நீங்களே இங்கே வந்து ஒன்றும் இல்லாமல் இருக்கிறீங்க, அவங்கள எதிர்பார்த்துருவீங்களோன்ற ஒரு பயம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களை நெருங்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட உறவுகள் யாருன்னு சுயரூபம் தெரியறதுக்கான காலகட்டம் தான் இது. அப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் பயப்படலாமா? ஒரு பிரச்சனைன்னு வருதுன்னா தாங்க உங்களுக்கு உங்களோட வேல்யூ ஃபஸ்ட்டு உங்களோட வேல்யூ தெரியும். ஏன்னா பிரச்சனையில் நீங்கள் எப்படி சரி பண்ணிக்குவீங்க, எப்படி நிற்பீங்கன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவீங்க. ரெண்டாவது, எதிர்க்க இருக்கிறவங்க என்னென்னலாம் நமக்கு நன்மை பண்ணுறாங்க, இல்லை எதனால் நமக்கு பிரச்சனை ஏற்படுத்தி விடுறாங்கன்ற அளவுக்கு உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகளை உங்களால் எளிமையாக கண்டுபிடிக்க முடியுங்க. அதே போல் இன்னொரு விஷயம் நீங்கள் புரிய ஆரம்பிச்சுக்கும். பணம் இருந்தால்தான் இந்த வாழ உலகத்தில் வந்து நம்ம வாழ்க்கையை சரியாக அமைச்சிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா பணத்தை நோக்கி இனிமேல் நீங்கள் பயணம் பண்ண ஆரம்பிப்பீங்க.
இது நாள் வரைக்கும் ஒரு அலட்சியமாக எல்லாருக்கும் தான தர்மம் பண்ணிட்டு எல்லாருக்கும் நல்லது பண்ணிக்கிட்டு இருந்த நீங்கள் இன்னைக்கு உங்களுக்கான நல்லதை தேட ஆரம்பிப்பீங்க. இப்போ தான் இதுக்கு மேலே செய்வீங்க பாருங்கள். ஏன்னா எத்தனை நன்மைகள் செய்தாலும் மற்றவங்களுக்கு அதெல்லாம் புரியாதுங்க. எவ்வளவு நன்மை செய்தாலும் அவங்களுக்கெல்லாம் அவங்களோட தேவை முடிஞ்சிடுச்சா உங்களை அப்படியே கருவேப்பிலை கொத்தை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இன்னைய வரைக்கும் உங்களுக்கு தெரியல யாரோட சுயரூபம் எப்படி இருக்குன்னு இன்னைய வரைக்கும் தெரிஞ்சிருக்காது. இது வரைக்குமே எத்தனையோ பேர் உங்களை அவமானப்படுத்தியிருக்கலாம். இப்போ இந்த காலகட்டத்திலே நீங்கள் இதை அனுபவிச்சுட்டு தான் வருவீங்க. தனிமையாக இருப்பீங்க, ரொம்ப தனிமைப்படுத்தி விடுவாங்க, ரொம்ப இலக்காரமாக பேசுறது, கேவலமாக பேசுறது, இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு வரணும். இப்போ எதிர்த்து நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. ஏன்னா சனி பகவான் அதை தான் செஞ்சிட்ருக்கார். வலிக்கும் தான், வலிக்க தான் செய்யும். அதுக்காக நாம் வந்து பயந்துடக்கூடாது. அப்போதாங்க நமக்கு நிறைய வைராக்கியம் வரும் வாழ்க்கையில். ஒரு சில இடத்தில் நாம் ஏற்படுத்திய தோல்விகள், நமக்கான தோல்விகள் தாங்க நமக்கு பல வெற்றிகளை தேடி கொடுக்குதே. அது புரிதல் இருந்தாலே போதும். அதை தான் சனி பகவான் செய்கிறார். உங்களுக்கு வைராகியத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான தான். எல்லாம் இருந்துக்கிட்டே இருந்தால் எதுவுமே ஏற்படாதுங்க உங்களுக்கு. ஏதோ ஒன்று இழக்கும் பொழுது தான் அப்போ உங்களுக்கு உங்களுக்கான தேடல் தேட ஆரம்பிப்பீங்க. அதே போல் பொருளாதார ரீதியாக நம்ம எப்படி பணம் சம்பாதிக்கணுன்றது முதல்ல நீங்கள் தெளிவடைய ஆரம்பிச்சிருவீங்க. தெளிவாக இப்படி சம்பாதிக்கணும், இதெல்லாம் நான் பண்ணணுன்ற எண்ணங்கள் முதல்ல ஏற்பட்டுரும். அதுக்கப்புறம் அதை எப்படி தக்க வச்சுக்கணும், அதை காலம் முழுக்க நம்ம பயன்படுத்தி நம்மளோட சந்ததிகளுக்கு கொடுக்கணுன்ற எண்ணமும் ஏற்படும். எந்த பிரச்சனையுமே இல்லைன்னா நீங்கள் பாட்டு செலவு பண்ணிக்கிட்டு, நீங்கள் பாட்டு வரத்தை ச சம்பாரிச்சுக்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டு ஜாலியாக போயிட்டே இருக்கும் அந்த வாழ்க்கை. அது ஜாலியாக போகிறதுனா உங்களுக்கு தாங்க ஜாலியாக போகும். வரக்கூடிய பின்னால் வரக்கூடிய சந்ததிகளுக்கெல்லாம் உங்களை வந்து என்ன நீங்கள் செய்ய போகிறீங்கன்னு உங்களுக்கு தெரியாமல் போயிருக்கும். இப்போ எல்லாமே தெரியும். சனி பகவான் அப்படி தான் இருப்பார். உங்களை மட்டும் அவர் பார்க்க மாட்டார். உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் எப்படி இருக்கணும், உங்களை வச்சு எப்படி வாழணும், உங்களோட ஜீன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெளிவடைய வைக்கிறதுக்கு தான் சனி பகவான் இருக்கார். அவரை மாதிரி ஒரு தெளிவான கிரகம் எதுவுமே கிடையாதுங்க. சொல்லப்போனால் அந்த கிரகம் மட்டும் இல்லைன்னா யாருக்குமே எந்த வித நன்மையுமே நடக்காதுங்க. சனி பகவான் வந்துட்டா கெடுதல்னு நினைக்கிறாங்க, நிச்சயமாக கிடையாது. சனி பகவான் இருந்தால் மட்டும்தான் அனைத்து நன்மைகளும் நடக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கிடைக்க வைக்கிறது சனி பகவான் தான். அதனால் மேஷராசியை பொறுத்த மட்டும் எதுக்கு கவலைப்படாதீங்க. எது நடந்தாலும் அதில் ஒரு நன்மை இருக்குன்றதை புரிதலோடு ஏற்படுத்திக்கணும். நிறைய பேர் இப்போ உங்களை விட்டு விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதுதாங்க முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஏழரை சனியில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஏன்னா இது நாள் வரைக்கும் எத்தனையோ பேரை நீங்கள் சந்திச்சு தான் வந்திருப்பீங்க. அவங்க எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, நான் இதை பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன், இவங்க என்னை விட்டு போயிட்டாங்க, எனக்கு ஏழரை சனி வந்த பிறகு தான் இவ்வளோ கஷ்டம்லாம் சொல்லுவாங்க. அந்த கஷ்டமே கிடையாதுங்க. ஒரு சில விஷயங்களை அவங்க புரிதல் இல்லாமல் உங்களுக்கு சொல்கிற விஷயம், அதை பார்த்து நீங்கள் பயந்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல உங்ககிட்ட இருக்கிற பொருளாதார ரீதியாக சில சிக்கல்கள் இருக்கும். அதுக்கு நீங்கள் முதல்ல இடம் கொடுக்காம நீங்கள் தான் இருந்துக்கணும். ஆடம்பர செலவு பண்ணுறது இந்த டைம் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துட்டீங்கன்னா சனி பகவான் உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டார். நீங்கள் ரியாக்ஷன் பண்ண பண்ணதாங்க அவர் ஆக்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பார். அது என்ன காரணம்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கிறீங்கன்னா அது எப்படி செய்ய ஆரம்பிக்கிறீங்கன்னு அது புரிதலோடு நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவரும் அந்த புரிதலோடு நடந்துக்குவார். ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, அப்போ தான் நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், அந்த டைம் ஏழரை சனி ஆரம்பிக்கும் பொழுது அந்த சரியான முடிவுகளை நீங்கள் எடுக்காத பொழுது அது முடிவு எடுக்க மாட்டீங்க. சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த டைம் தான் ஏதோ ஒரு தவறான முடிவுகளை எடுக்கிறது. பொருளாதார ரீதியாக பல சிக்கல்களை அப்போ தான் சந்திப்பீங்க. ஏன்னா கவனக்குறைவாக இருப்பீங்க இல்லையா, எதையுமே நான் என்னால் பண்ணிட முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கையோடு சிலர் வந்து அந்த மாதிரி இறங்குவாங்க. அப்போ என்ன ஆகும், மற்றவங்கள நம்பி நீங்கள் இறங்கும் பொழுது அது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தி பொருளாதார ரீதியாக நீங்கள் இது நாள் வரைக்கும் சேமித்து வச்ச அத்தனை பொருளாதாரமும் கரையிறதுக்கான காலகட்டத்தை இறைவன் அப்படியே கொடுத்துருவார் சனி பகவான். அதுதான் பெரும்பாலானோருக்கு நடந்த பிரச்சனையே இதுதாங்க. பெரும்பாலானோர் ஏழரை சனியில் நான் வந்து விரயம் ஆயிடுச்சுங்க, விரயச்சனியில் மாட்டி என் இது எல்லாம் போயிடுச்சுங்கன்னுவாங்க. அது எல்லாம் போயிடுச்சுங்கன்னா அவர் வந்து வீட்டுக்கு வந்து கதவை தட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டுலாம் போகல. சனி பகவான் யாரோட வீட்டுக்கும் வந்து கதவை தட்டி எடுத்துக்கிட்டு போகவே இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் ஏதோ ஒன்று செய்ய போய் அது சிக்கலாக மாறி அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாதாரம் இழக்க ஆரம்பித்து அப்படியே மொத்தமாக போகிறது தாங்க இது நடந்துருக்கும். இதுதான் நடந்திருக்கும், பெரும்பாலானோருக்கு இதுதான் நடந்திருக்கும். அதனால் மற்றவங்களும் அதை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஏழரை சனின்னு வந்தாலே நம்ம எல்லாத்தையும் இழந்துருவோன்ட்டு. எப்பொழுதும் சனி பகவான் யாருடைய பொருளையும் எடுக்கணுன்ற எண்ணம் அவருக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா நியாயத்திற்கு சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அதே போல் மேஷ ராசியும் நியாயத்திற்கு சொந்தக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி தான். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கும் அவருக்கும் எந்த வித எதிர்ப்புமே இருக்காதுங்க. செயல்படும் விதம் எல்லாம் ஒன்றா இருக்கும். அப்போ உங்களுக்கு அவர் நஷ்டத்தையோ கஷ்டத்தையோ ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் உண்மை. மேஷராசிக்கு கரெக்டாக இருந்துக்கோங்க. குடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது நாள் வரைக்கும் எப்படி இருந்துச்சோ ஏது இருந்துச்சோ அதை கண்டுக்க கூடாது. இப்போ நீங்கள் சுதாரிச்சுக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த டைம் அமைதியாக விட்டுருவாங்க, சில விஷயங்களை தவிர்த்துடுவாங்க. இது நாள் வரைக்கும் குடுக்கல் வாங்கல்லாம் இருந்தால் கூட இப்போ கொஞ்ச நாளைக்கு இல்லைங்க, போட்டோம், ஒரு ரெண்டு வருஷம் போட்டோம், மூணு வருஷம் போட்டோம்னு சொல்லுவாங்க.
அவங்களுக்கு அந்த புரிதல் இருக்கும். அப்படிப்பட்டவங்களாம் தப்பிச்சுக்குவாங்க. ஒரு சிலவங்க இல்லைங்க கொடுத்து தான் வைப்போம், நாம் கொடுத்தாதாங்க அப்புறம் இது பொருளாதாரம் எனக்கு லாஸ் ஆகிடும்ன்ற மாதிரி அவங்க நினைப்பாங்க. அது கடைசியில் வேறு விதமாக போயிடும். கொடுக்காம இருந்திருந்தீங்கன்னா அது உங்கள் கையில் தான் இருந்திருக்கும். அதே போல் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அந்த டைம் தான் ஆடம்பர செலவுக்கு ஆசை வரும். வீட்டுக்கு அதை வாங்கி போகணும், இதை வாங்கி போகணும், அதை செய்யணும், இதை செய்யணுன்ட்டு அந்த டைம் போயிட்டு எதையாவது செலவு பண்ணிடுவாங்க. அது ஆரம்பிக்கும் பொழுது கொஞ்சோண்டாக தான் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ கொஞ்சம் செலவு பண்ண போகிறோன்னு தான் நினைப்பீங்க. அது கடைசியில் உங்களையும் மீறி அந்த இடத்துல நிறைய பணத்தை இழக்கிற மாதிரி ஆகிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் உங்கள் கூட பழகிட்டு இருந்தவங்க கூட உங்களை ஏமாத்துறதுக்கான காலத்தை தேடிக்கிட்டு இருந்தவங்க இப்போ கரெக்டாக அதுக்கான அமைப்பு வந்துடும். உங்ககிட்ட இருக்கிற பொருளாதாரத்தை அவங்க வந்து எடுத்துக்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களை ஏமாற்ற செய்யறதுக்கான இருக்குது. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்தாதானே பொருளாதாரம்னா என்ன, சம்பளம்னா என்ன, பணம்னா என்ன, வேலைன்னா என்னன்னு உங்களுக்கு உணர்றதுக்காக இப்போ வந்து சனி பகவான் இதை ரெடி ஆக்கிட்டு இருக்காரு. அப்போ அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. ரொம்ப கரெக்டாக இருக்கணும், ரொம்ப சிக்கனமாக இருக்கணும், ரொம்ப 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 சிக்கனமாக தாங்க இருக்கணும். அது உங்களால் எப்படி முடியுமோ அதை உங்கள் கையில் நீங்கள் சரியாக பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏழரை சனிலேயே ராஜாவாக இருந்தவங்க நீங்கள் மட்டுமா தான் இருக்கும். அதனால் புரிதலோடு ஒரு சில விஷயங்களை நாம் அந்த நாட்களை கடத்தும் பொழுது பிரச்சனை வரவே வராதுங்க. அதுவும் அந்த மேஷ ராசிக்கு இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, உங்களை மாதிரியான ஆட்கள் நிறைய பேருக்கு நிறைய நல்லது செய்கிறீங்க. அப்போ அந்த செய்யக்கூடிய ஆட்களுக்கு பிரச்சனை வருதுன்னா அப்புறம் எப்படி நல்லது நடக்கும்? நடக்காமல் போயிடும். நிறைய நன்மைகள் நடக்கும் அப்படின்னா உங்களை மாதிரி ஆட்கள்லாம் பலமாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கணும். ஏழரை சனி வந்துடுதுன்னு பயப்படுறது மட்டும் பிரச்சனை கிடையாதுங்க. அது பிரச்சனைக்கு தீர்வும் கிடையாது. அதில் நாம் எப்படி கையாளணும், எதை மாதிரி பயணம் பண்ணணும், இந்த ஏழரை ஆண்டு காலமும் நம் வாழ்க்கையை எப்படி நகர்த்திக்கிட்டு போகணும்னு மட்டும் முடிவு பண்ணுங்க. ஏன்னா வந்து ஏழரை ஆண்டுன்றது டக்குன்னு முடிய போகிறது கிடையாது, காலம் போய்கிட்டே இருக்கும். அதனால் முடிந்த வரையிலும் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த காலத்தை சரியாக ஒவ்வொரு க கடமையாக செஞ்சுட்டு போங்க. உங்கள் கடமையை தவறாமல் செய்யும் பொழுது பிரச்சனைகள் தீந்துரும். ஏன்னா பிரச்சனை வராமல் இருந்தாலே பெரும்பாலான பிரச்சனைகள் உங்களை விட்டு போயிடும். உடல் ரீதியான சில சின்ன விஷயம் வருதுன்னா உடனடியாக போய் மருத்துவரை பார்க்கணும், அலட்சியப்படுத்தக்கூடாது. இப்போ என்ன, முதல்ல அலட்சியமே இருக்கக்கூடாதுங்க. உங்களுக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்க வேண்டிய டைம் இந்த டைம். அதை விட்டுட்டு எனக்கு ஏதாவது நடந்துருமோ, நான் ஏதாவது எல்லாத்தையும் இழந்துருவனோ, என் வாழ்க்கை போயிடுமோன்ற பயமே உங்களை வந்து நிம்மதி இல்லாமல் வச்சுருக்கும். நிம்மதியாக இருக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா எதுக்கும் கலங்காமல் நம்ம என்ன கடமையை செய்யணும், எதை செய்யணும், எப்படி பழகணும், எப்படி பேசணுங்கிறதெல்லாம் புரிதலோடு நீங்கள் அந்த காலத்தை கடத்துறதுக்கு முயற்சி பண்ணணும்.
ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா டக்கு டக்குன்னு வாய் விட்டுருவாங்க. ஒரு சில இடத்துல தேவையில்லாத வார்த்தைகளை விடுவதனாலும் அந்த இடத்துல அவங்களுக்கு சிக்கல் ஏற்படும். அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் எப்போ பேசுவீங்க, நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கேட்டுட்டு இருப்பாங்க. கரெக்டாக நீங்கள் சாதாரணமாக சொன்ன விஷயம் கூட அவங்க அதை பெரிய இஷ்யூவாக்கி பெரிய விஷயமாக்கி அது உங்களுக்கே பாதகத்தை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த ஏழரை சனியில் நடக்கும் தாங்க. அதுக்கு தான் பேசும்பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசணுன்னுவாங்க. ஆனால் பெரும்பாலான இடங்கள்ல நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கிற ஆள் தான். இருந்தாலும் உங்களையும் மீறி சிலது வந்து நடந்துடும். எனக்கு நாக்கில் சனி வந்து உட்காந்துருச்சு போல இருக்குங்க, நான் ஏதோ ஒன்று சொல்ல போய் அது பெரிய விஷயமா ஆயிடுச்சுன்னு புலம்புவீங்க அப்புறம். அதனால் அந்த இடத்துலலாம் சில விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. நிறைய நல்லது கெட்டதுகளை வந்து உங்களை ஒதுக்குற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். அதுக்கெல்லாம் கலங்கவே கூடாது. மனசு தைரியமாக வச்சுக்கோங்க. அவங்க என்னங்க நம்மளை ஒதுக்குறது, நமக்கு நம்ம வீட்டில் இருக்குது, நமக்கு நல்லது கெட்டது நமக்கும் இருக்குது இல்லை, அப்போ அவங்கள கரெக்ட் பண்ணி விட்டு போயிட்டே இருந்துருவோம் அப்படின்ற எண்ணத்தோடு இருங்க. சிலர் அதுவும் செய்வாங்க. உங்களை அலட்சியப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டா அவங்க வீட்டு விசேஷத்தில் கரெக்டாக கூப்பிட்டு வச்சு ஒன்று அசிங்கப்படுத்துவாங்க, இல்லைன்னா உங்களை ஒதுக்கி வச்சு அசிங்கப்படுத்துவாங்க. இந்த சுமைகளையும் இந்த வலிகளும் தாங்க மனசை போட்டு பாதிப்படைய வைக்கும். மிச்சப்படி சனி பகவான் உங்களை ஒன்றும் பண்ண போகிறதில்ல, ஒரு கஷ்டமும் கொடுக்க போகிறதில்ல. அதனால் இந்த வரக்கூடிய காலங்களை நீங்கள் எப்படி சரியாக கையாளணும், சனி பெயர்ச்சி எப்போ நம்ம எப்படி இருக்கணும், இது இப்போ வக்கர பெயர்ச்சியில் இருக்கிறதுனால பெரும்பாலும் உங்களுக்கு கஷ்டம் இல்லை. இருந்தாலும் இந்த காலத்தையும் நீங்கள் முறையாக பயன்படுத்திக்கணும். அப்போ தான் இருக்க எதிர்க்க வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு பெரிய பிரச்சனை வராமல் தவிர்த்துக்கலாம். மேஷ ராசிக்காரர்கள் இப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டு மட்டும் நீங்கள் நகர்த்திட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஏழரை ஆண்டு காலமும் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. உங்கள் இயல்போடு இருக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அந்த ஏழரை வருஷத்துக்குள்ளே நிறைய வேலைகள் நீங்கள் செய்ய வேண்டியது இருக்கும், நிறைய கடமைகள் இருக்கும். ஒரு சிலர் திருமணம் பண்ண வேண்டியது இருக்கும், ஒரு சிலவங்க படிக்க வேண்டியது இருக்கும், ஒரு சிலவங்க வந்து மேற்படிப்புக்கு போக வேண்டியது இருக்கும், வேலைக்கு போக வேண்டியது இருக்கும். அந்த மாதிரியான, ஏன்னா ஏழரை ஆண்டு காலங்கிறது கொஞ்சம் நீண்ட காலம். அதுக்குள்ளே நிறைய கடமைகள் செய்ய வேண்டிய இடத்துக்கும் ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு தகுதிக்கு இருக்கா மாதிரி இருப்பாங்க. அதையெல்லாம் சரியாக இருக்கணும்னா நிதானமும் பொறுமையும் இருந்தால் போதுங்க. இதை நீங்கள் அழகாக கொண்டுட்டு போயிடலாம். கொஞ்சம் புத்திசாலித்தனத்தோடு யோசிங்க, எப்படியெல்லாம் நகர்த்தணும், கரெக்டாக இருக்கணும், ரொம்ப சிக்கனமாக இருக்கணும், பொறுப்பாக இருக்கணும். பொறுப்பை உங்களுக்கு முழுசாக கற்றுக் கொடுக்குற காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இந்த ஏழரை ஆண்டு காலம் யாரும் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பொறுப்பாக மட்டும் இருந்து பாருங்கள், பொறுப்பாகவும் உறுதியோடும் சிக்கனத்தோடும் இருந்து பாருங்கள். இந்த ஏழரை ஆண்டு தாங்க உங்களுக்கு சொர்க்கமே. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களை பார்த்து மற்றவங்களாம் சொல்லுவாங்க, அவங்க ஏழரையிலே அவங்களாம் நல்லா இருந்தாங்கன்ட்டு. அதனால் இந்த டைமை மட்டும் நீங்கள் கொஞ்சம் நிதர்சனத்தோடு உண்மையோடு பொறுமையோடு வெற்றி அடைஞ்சிடணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அழகாக எல்லாத்தையும் பிளான் பண்ணி செஞ்சுக்கிட்டு வாங்க. சனி பகவான் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். அவருக்கும் இது பிடிக்கும்.
பொறுப்பாக இருக்கிறவங்கள பிடிக்கும், பொறுமையாக இருக்கிறவங்கள பிடிக்கும், உண்மையாக இருக்கிறவங்கள பிடிக்கும். அதனால் நீங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு வரும்பொழுது உங்களை அவர் அந்த அளவுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டாருங்க. ஏதோ கொடுத்தாலும் அது சின்னதாக எளிமையாக இருக்கும், மீண்டு வந்துடுற அளவுக்கு இருக்கும். அதனால் இதெல்லாம் புரிதலோடு செஞ்சிட்டிங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையான காலகட்டமாக தாங்க இருக்கும்.